என் அன்பு பிள்ளையே, உன் மனம் தள்ளாடிக் கொண்டிருக்கின்றது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றா. என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கின்றா. உனக்கான விடிவு காலம் இன்று பிறந்துவிட்டது குழந்தையே. இன்று முதல் எனதருளால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றா. நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் இருந்து, கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபடப் போகின்றா. மாற்றங்கள் நடக்கப் போகின்றது குழந்தையே. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகின்றது. பெயர் புகழோடு வசதி வாய்ப்போடு திகழப் போகின்றா. எதை பற்றியும் யோசிக்காதே. உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்தேன். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விலகும்படி நான் செய்வேன் குழந்தையே. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் தான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராக வாழப்போகின்றா. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகின்றா. கலங்காதே தங்கமே, நான் இருக்கின்றேன். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்காதே. எப்போது என்னை தேடி வந்து நானே சகலமும் என்ற நம்பிக்கையில் உனது வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்தாயோ அக்கணமே உன் பாவங்கள் நிறைந்தது. இனி கலங்காதே. எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் இருக்கின்றேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். உனக்காக எனது துவாரகாவில் காத்துக் கொண்டிருக்கின்றேன் தங்கமே. நீ விரைந்து வா. எனது தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பல பேர் மத்தியில் நான் உனது வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன். இனி உனது வாழ்க்கை நீ விரும்பியது போல மாறப்போகின்றது. ஜெயிக்கப் போகின்றா. அதை நான் ஆனந்தமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிப்பதில்லை குழந்தையே. தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும், ஆனால் ஒருபோதும் கைவிடாது. உன்னை கேலியாக பேசுகின்றார்கள், உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி உன் சாயப்பா விடமாட்டேன் குழந்தையே. தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த Sai உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உடன் வருகின்றான் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். நம்பிக்கையுடன் வழிபட்டால் காணும் இடமெல்லாம் நீ என்னை காணலாம் குழந்தையே. மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துவங்கும். நான் உன்னை கைப்பிடித்து வழிநடத்திச் செல்வேன். ஆயிரம் சொந்தங்கள், ஆயிரம் பந்தங்கள் இருந்தும் ஒரு துன்பம் என்றால் உன் மனம் என்னைத்தான் நாடுகின்றதல்லவா? என் திருமுகத்தை காண ஏங்குகின்றது. அனைத்தையும் அறிந்தவன் நான் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? தீமையை விட்டு விலகி நன்மையை செய். நல்லதே நடக்கும். விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த காரியம் ஒன்று விரைவில் நடக்கப் போகின்றது. நானே நேரில் வந்து உனக்காக அதை பெற்றுத் தருவேன். நீ யாரிடமும் எதற்கும் அடிபணிய தேவையில்லை. என்றும் நீ என்னுடன் இருப்பாய். நான் உனக்காக என்றும் வேலை செய்வேன் குழந்தையே. ஒரு நாளும் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி காயப்படுத்தக்கூடாது. உனக்கு தெரியாது அவர்கள் பழைய வழிகளில் இருந்து எப்படி மீண்டு வந்தார்கள், எவ்வளவு போராடி இருப்பார்கள் என்று. ஆகவே அவர்களின் கடந்த காலத்தை பற்றி தவறாக பேசாதே குழந்தையே. நீ ஒவ்வொரு முறையும் தடுமாறி கீழே விழும்போது உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயம் நான் அழைத்துச் செல்வேன். சாயியின் பக்தன் என்பது சாதாரணமான காரியமல்ல. யாரிடமும் இல்லாத மனோதிடமுடையவனாக இருப்பான். என்னை குருவாக அடைந்த எவனும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். என் Sai இருக்க எனக்கென்ன கவலை என்று எதிர்த்து நில். கவலைப்படாது இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. இந்த கணம் மிக கடினமானதாக தோன்றினாலும் அடுத்த கணம் மிக அதிக சுகமாக தோன்றக்கூடும். எனவே எந்த நேரத்திலும் வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது. நம்பிக்கை மற்றும் பொறுமையை இழக்காமல் இரு. எனதருளால் உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி உன் எதிர்காலம் நன்றாக நலத்துடனும் வளத்துடனும் மிக சிறப்பாக இருக்கும். நீ தூங்கும் இரவு முழுவதும் நான் உன் அருகில் அமர்ந்து உனக்கு நிம்மதியான தூக்கத்தை அளிப்பேன். கவலையை மறந்து அமைதியாக இரு. நான் இருக்கின்றேன். அன்பு குழந்தையே, வாழ்வில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை மனதில் கொள். சோகம், மகிழ்ச்சி என எல்லாமே மாறி மாறித்தான் வரும் என்பதை மறவாதே. காலம் உனக்கு இரண்டையுமே கலந்தே அளிக்கும் என்றாலும் மகிழ்வான வாழ்க்கையை நீ வாழ்வாய். உன்னோடு நான் இருக்கின்றேன் தங்கமே. ஆறுதலை யார் வேண்டுமானாலும் தர முடியும். ஆனால் உனக்கான நிம்மதியை உன்னை என்று வேறு யாராலும் தர முடியாது. ஆறுதல் சொல்வதற்கு வார்த்தைகள் மட்டும் முக்கியமல்ல. சில நேரங்களில் சொல்பவர் யார் என்பது முக்கியமே. உடலளவில் பெண் எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் மனதளவில் அவளது வலிமையை யாராலும் மிஞ்ச முடியாது. பிடி உணவாக இருந்தாலும் சரி, பிடித்தமான உணவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு உணவின் பின்பும் ஒரு உற்பத்தி உண்டு, அதில் உழைப்பும் உண்டு. ஆகையால் உணவை ஒருபோதும் வீணாக்காதே குழந்தையே. அந்த உணவு கிடைக்காமல் எத்தனை பேர் கஷ்டப்படுகின்றார்கள் என்பதை நீ பார்த்து கொண்டு தான் இருக்கின்றா. இருந்தும் உணவை வீணாக்குகின்றா. தயவு செய்து உணவை வீணாக்காதே. பணம், பதவி, சாமர்த்தியம் இதன் மூலமாக எல்லாம் என்னை அடையவே முடியாது. உண்மையான அன்பும் பக்தியும் இருக்கின்றவன் என்னை தேடி வரவே வேண்டாம். நானே அவனை தேடிப் போவேன். இது சத்தியம் குழந்தையே. கர்மாவை மாற்ற முடியாது. கடவுளை எதற்காக கும்பிட வேண்டும் என நீ நினைக்கலாம். கர்மாவின் தீவிரத்தை குறைத்து அதை நல்ல வழியில் மாற்ற வழிகாட்டுவதற்கு குரு வழிபாடு முக்கியம் குழந்தையே. கடவுள் கவலையில்லாத வாழ்க்கையை யாருக்குமே தருவதில்லை. ஆனால் கவலையை தாங்கும் மன வலிமையை கேட்டால் நிச்சயமாக தருவார். உடனிருந்தும் உன் பிரச்சனைகளுக்கான தீர்வையும் சொல்வார். உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது தங்கமே. நீ அமைதியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில், என் கை உன்னிடத்தில். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு உன் saiappa வேறெங்கும் செல்ல மாட்டேன். என்னை திட்ட உனக்கு அனைத்து உரிமையும் உண்டு. என் மகள் என்னை திட்டினால் நான் ஏன் கோபம் கொள்ளப் போகின்றேன்? நீ என் செல்ல மகள். நீ வாழ்வில் நன்றாக உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்வா. இது உன் saiappaவின் சத்திய வாக்கு குழந்தையே. பணம் கூட சில இடங்களில் மட்டும்தான் தேவைப்படுகின்றது. ஆனால் பொறுமை எல்லா இடங்களிலும் தேவைப்படுகின்றது. பொறுமையாக இரு. உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை நினைத்துப் பார். நீ பிரச்சனைகளை கடந்து வருவாய். உன் கஷ்டங்கள் எல்லாம் இந்த வருடத்தில் முடிந்துவிடும். வருகிற வருடம் உனக்கு வசந்த காலமே. வாழ்க்கை அழகானது தான். கவலை என்னும் கரைகளை துடைத்தெறிந்து விட்டாள். நடந்ததை எண்ணி வருந்துவதும் நடக்கப் போவதை எண்ணி குழம்புவதும் இன்று நடக்க வேண்டியவற்றை சரிவர நடக்க விடாமல் தடுத்துவிடும் குழந்தையே. விழுதல் என்பது வேதனை. விழுந்த இடத்தில் மீண்டும் எழுதல் என்பது சாதனை. நேற்று நடந்ததை கடந்து செல். இன்று நடந்ததை கற்றுக்கொள். நாளை நடப்பதை எதிர்கொள். பல பேர் தங்களுடைய அறிவாளித்தனத்தை அடுத்தவரிடம் குற்றம் காண்பதில் மட்டும்தான் நிரூபிக்கின்றார்கள். அவர்கள் பேச்சையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாதே குழந்தையே. உனது இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. துணையாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். மன்னிக்க முடியாத தவறுகளையும் யாரோ சரியென்று ஆதரிக்கத்தான் செய்கின்றார்கள். எல்லாம் ஆதாயத்தின் அளவை பொறுத்தது குழந்தையே. முயற்சியில் வரும் தவறுகள் பிழையில்லை. தவறு வருமோ என்று முயலாமல் இருப்பதே மிகப்பெரிய வாழ்க்கை பிழை. முதலில் கொடுத்த அன்பை கடைசி வரை மாறாமல் கொடுப்பவர்கள் நம் உறவல்ல, நம்முடைய உணர்வு. இந்த கோவிலுக்கு போனால் இது நடக்கும், அந்த கோவிலுக்கு போனால் அது நடக்கும் என்பதெல்லாம் ஒரு மாயை. நீ கருவில் இருக்கும் போதே உன் கர்ம வினைகளை இறைவன் தீர்மானித்து விடுகின்றான். அதன்படித்தான் உன் வாழ்வு அமையும். ஆனால் என்னை நீ வணங்கினால், என் பாதத்தில் நீ சரணடைந்தால் உன் கர்ம வினைகளின் தீவிரத்தை குறைத்து உனக்கான நல்ல வழியை நான் காண்பிப்பேன் குழந்தையே. எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நாம் நம்புகின்ற இறைவன் என்னை காப்பார் என்ற நம்பிக்கையுடன் கடந்து செல். உன் நம்பிக்கை உன்னை நிச்சயமாக காக்கும். நீ இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். நல்லதே நடக்கும் குழந்தையே. வாழ்க்கையில் செய்யக்கூடாத இரண்டு விஷயங்களை சொல்கின்றேன் கேள். ஒன்று, வறுமை வந்தால் வாடக்கூடாது. மற்றொன்று, வசதி வந்தால் ஆடக்கூடாது. கவனமாக இரு குழந்தையே. என் ஆசியுடன் எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும் நாளாக இந்நாள் அமையும். உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை நினைத்துப் பார். நீ பிரச்சனைகளை சுலபமாக கடந்து வருவாய். நீ நன்றாக இருப்பாய் செல்லுமே. நல்ல எதிர்காலம் பெற்று வாழ்வாய். என் ஆசிர்வாதம் என்று உனக்கு உண்டு. கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல். உனக்கு தேவையானதை அவர் தானாகவே செய்வார். பிறர் நம்மை தவறாகவோ அல்லது இழிவாகவோ பேசுகின்றார்கள் என்று கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கு எப்பொழுது தண்டனை கிடைக்க வேண்டுமோ அதற்குரிய நேரத்தில் சரியாக கிடைக்கும் குழந்தையே. சிலரது வார்த்தைகள் நம்முடைய கண்களை கலங்கடித்தாலும் ஒரு சில உறவுகள் அதே கலங்கிய கண்களின் கண்ணீரை துடைக்கவும் இருக்கின்றார்கள் என்பதே நிதர்சனமான உண்மை. கொடுத்து பழகிவிட்டால் யாரையும் கெடுத்து வாழ மனம் வராது. எதையும் தேடி நீ போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் அதுவே உன்னை தேடி வரும். சிகரம் கூட உன் முன் சிறியதாகத்தான் தோன்றும். உன் சிந்தனை உச்சத்தை தொடும்போது உன்னுடைய அத்தனை துன்பங்களையும் இப்போதே என்னுடைய திருவடியில் சமர்ப்பித்து விடு. இனி எல்லாம் சுகமே. அர்த்தமில்லாத ஒரு சில சண்டைகளால் தான் அர்த்தமுள்ள 1000 சந்தோஷங்கள் தொலைந்து போகின்றன. நல்லதே நடக்கும் என்று நம்பு. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். உண்மையை பேசு. கேட்பவர்களுக்கு இயன்றதை கொடு. இந்த இரு வழிகளாலும் ஒருவன் இறைவனின் சந்நிதியை அடையலாம். பிறர் செயல்களில் குறைகளை மட்டுமே காணாதே. மற்றவர்களின் குறைகளை மட்டுமே கண்டுபிடிப்பவன் தனக்குத்தானே குழிப்பறித்துக் கொள்கின்றான் என்று அர்த்தம். எவன் ஒருவன் பொறுமைசாலியாக இருக்கின்றானோ அவன்தான் நினைத்ததை கட்டாயமாக அடைவான். உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது குழந்தையே. என் வைரமே, யார் மீதும் அதிக அன்பு வைக்காதே. பின் அதுவே உன்னை வீழ்த்திவிடும். அதற்காக அன்பில்லா மனிதனாக வாழ்ந்து விடாதே. வாழ்க்கை நரகமாகிவிடும். அன்பு கொள், உரிய இடத்தில் மட்டும் வாழ்க்கை செழிக்கும். நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை குழந்தையே.
உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும் குழந்தையே. உன் புத்தியும் மனமும் உனக்கான நல்ல நேரத்தை தீர்மானிக்கும். நான் உனக்காக எப்போதும் எல்லா ரூபத்திலும் துணையிருப்பேன். தீமைக்கு ஒரு முடிவு உண்டு குழந்தையே. கலங்காமல் தைரியத்தோடு இரு. அப்பா, நான் செய்த தவறை நான் உணர்கின்றேன். தயவு செய்து என்னை இதிலிருந்து விடுவித்து எனது கர்மாக்களை அடியோடு ஒழித்து என்னை காப்பாற்றுங்கள் என்று என்னிடம் வந்திருக்கின்றாய் அல்லவா? அப்பா, நான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. உன் கர்ம வினைகளை எனக்கு தானமாக கொடுத்துவிடு. இனி நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.